Welcome to Taj Tarpaulin from Alangayam. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்த விலையில் லைலான் தார்பைகள். இன்னைக்கு நம்ம ஒரு லைலான் தார்பை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோ பட்ஜெட் லைலான் தார்பைகள். இந்த தார்ப்பையோட விலை நான் கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த தார்ப்பை யார் யார் யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் இந்த தார்ப்பை யூஸ் ஆகும் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த தார்ப்பை யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல புதுசா வீடு கட்டுறவங்க கிட்ட பாத்தீங்கன்னாக்கா தண்ணி வசதி இருக்காது. மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னாக்கா குழி நோண்டிட்டு தண்ணி சேவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு தற்சமயத்துக்கு ஒரு 4 மாசத்துக்கு லைஃப் வர மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தார்ப்பை பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் ஆகும். தண்ணி ட்ரை ஆகாம மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை வெயிலுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷேட் ஆகாது, இத்து போகாது. மற்றபடி பாத்தீங்கன்னா வருஷ கணக்குலலாம் லைஃப் வராது. பில்போருக்கு ஜஸ்ட் டெம்பரரி நீங்க ஒரு 2 மாசம் 3 மாசம் வந்தா போதும் அப்படின்னாக்கா இந்த தார்ப்பை நீங்க யூஸ் பண்ணலாம். வருஷ கணக்குனாக்கா இந்த தார்ப்பை யூஸ் ஆகாது. மற்றபடி இன்னும் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இந்த கொட்டாய் வீடு வச்சுட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னாக்கா நான் ஓலை பிரிக்கிற மாதிரி ஐடியால இருக்கேன், புதுசா வீடு கட்டுற மாதிரி ஐடியால இருக்கேன், இந்த ஒரு மாசம் எனக்கு லைஃப் வந்தா போதும், இந்த தார்ப்பை யூஸ் ஆகும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா வருஷ கணக்குலாம் லைஃப் வராதுங்க. இந்த பில்லு போருக்கு பாத்தீங்கன்னா டெம்பரரி யூஸ் பண்றவங்களுக்கு இந்த தார்ப்பை லைஃப் வரும். அதே பாத்தீங்கன்னாக்கா இந்த கொட்டாய் வீட்டுக்கோ இருக்கட்டும், இல்ல பில்லு போருக்கோ இந்த வருஷ கணக்குல வெயில தாங்கணும் அப்படின்னாக்கா இந்த தார் லைஃப் வராது. ஓகே, லோ பட்ஜெட்ல லைஃப் ஒரு ஜஸ்ட் ஒரு 4 மாசம் 5 மாசம் பாத்தீங்கன்னா இந்த தார்ப்பை பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் ஆகும். தார்ப்பையோட சைஸ் பாத்தீங்கன்னா 12க்கு 9, 12க்கு 15, 12க்கு 18, 15க்கு 15, 18க்கு 21, 24க்கு 18, 24க்கு 21 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தார்ப்பையோட விலை நான் கடைசியில சொல்றேன்னு சொன்னேன். இந்த தார்ப்பையோட விலை பாத்தீங்கன்னாக்கா 12க்கு 9, 120 GSM, 270. Okay, வருஷ கணக்குல லைஃப் பண்ணணும்னா அதுக்கு நீங்க வேற தார்ப்பை தான் எடுக்கணும். அந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்து அந்த தார்ப்பை பத்தி நான் வீடியோ போடுறேன். இந்த ஷாப் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா இந்த Alangayam Gandhi road market bus stop. ஷாப்போட details பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அந்த லொகேஷன் பார்த்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.